ஒரே ஒரு நாளில் மட்டும் இரண்டு லட்சத்தி அறுபதாயிரம் டாலர்களை வசூலித்திருக்கின்றது கனடா. குறிப்பாக கனடா மற்றும் அமெரிக்கா இடையிலான மின்சார வியாபாரத்திலே எக்ஸ்ட்ராவாக இரண்டு லட்சத்து அறுபதாயிரம் டாலர்களை கனடா வசூலித்திருக்கின்றது. இதனுடைய பின்னணி பார்த்தமாக இருந்தால் நேர்களே, ஒன்டாரியோ வந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கின்ற மின் உற்பத்தியிலே ஒரு நாள் மட்டும் விதித்த கூடுதல் வரி விதிப்புகள் காரணமாக இரண்டு லட்சத்தி அறுபதாயிரம் டாலர்ஸ் வருமானமாக கிடைத்திருக்கின்றது. மின்சார அமைச்சரான ஸ்டீபன் லெச்சேவினுடைய அலுவலகம் இதை தெரிவித்திருக்கின்றது. பின்னணி பார்த்தமாக இருந்தால் முதல்வர் டக்ஃபோர்ட் கடந்த மார்ச் மாதம் பத்தாம் தேதி ஒன்டாரியோவில் உற்பத்தி செய்யப்படுகின்ற மின்சாரத்திலே இருபத்தி ஐந்து சதவீத கூடுதல் கட்டணம் விதிக்கப்படும் என அறிவித்திருந்தார். இது அமெரிக்காவின் மூன்று மாநிலங்களில் உள்ள ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் வீடுகளுக்கு அனுப்பப்படும் மின்சாரத்தை குறிக்கின்றது. இது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் விதித்துள்ள கனேடிய பொருட்கள் மீதான சுங்க வரிக்கு எதிரான பதிலடி நடவடிக்கையாகவும் அந்த காலகட்டத்திலே கூறப்பட்டது. இதனால் ட்ரம்பினுடைய கவனமும் ஈர்க்கப்பட்டது. அதற்காக அவர் கனடாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற இரும்பு மற்றும் அலுமினியத்திற்கு விதிக்கவிருந்த இருபத்தி ஐந்து சதவீத சுங்க வரியை ஐம்பது வீதமாக இரட்டிப்பு செய்ததாக அறிவித்தார். அதன் பின்னர் அமெரிக்க வர்த்தக செயலாளர் ஹோவர்ட் லுட்னிக் டக்ஃபோர்டையும் கனடிய அமைச்சர்களையும் வாஷிங்டனுக்கு அழைத்தார். இந்த சந்திப்புக்கு பிறகு வெள்ளை மாளிகை இரும்பு மற்றும் அலுமினியம் மீதான வரிகள் இருபத்தி ஐந்து வீதம் என்கின்ற பழைய நிலைமையில் தொடரும் என உறுதி செய்தது. அதன் பின் டக்ஃபோர்டு மின்சாரம் மீதான கூடுதல் கட்டணத்தை நிறுத்துவதற்கு ஒப்புக்கொண்டார். ஒரே ஒரு நாளில் ஒன்டாரியோவில் இருந்து இருபத்தி ஆறாயிரம் மெகாவாட் மணி மின்சாரம் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டிருந்தது. அதில் சுமாராக இரண்டு லட்சத்து அறுபதாயிரம் டாலர்கள் எக்ஸ்ட்ரா வருமானமாக வசூலிக்கப்பட்டதாக மின்சார அமைச்சகம் தெரிவித்தது. மேலும் நமது கனேடிய வேலையையும் குடும்பங்களையும் பாதுகாக்க வேகமாக ஒரு நடவடிக்கையை நமது அரசு எடுத்திருக்கின்றது என்றும் இது ஒரு தற்காலிக மின் ஏற்றுமதி கட்டணமாகும் என்றும் லெச்சே வெளியிட்ட அறிவிப்பிலே, அதாவது மின்சார அமைச்சரான ஸ்டீபன் லெச்சே வெளியிட்ட அறிவிக்கையிலே கூறியிருக்கின்றார். மேலும் இது தெளிவான ஒரு செய்தியை வழங்கி இருக்கின்றது என்றும் அவர் சொல்லியிருக்கின்றார். அதாவது ட்ரம்பினுடைய வரிகளுக்கு ஒன்டாரியோ சரணடையாது என்பதை வெளிப்படுத்தி இருப்பதாகவும் சொல்லியிருக்கின்றார். ஆனால் உண்மையிலேயே இந்த கூடுதல் கட்டணத்தை இவர்கள் ஆரம்பத்திலே அறிவித்த போது இதனால் வருகின்ற வருவாயானது ஏறக்குறைய ஒவ்வொரு நாளைக்கும் மூன்று லட்சம் டாலர்கள் தொடக்கம் நாலு லட்சம் டாலர்கள் வரை வருமானம் தரும் என்று ப்ரீ எஸ்டிமேட் செய்யப்பட்டிருந்தது. மேலும் இந்த கூடுதல் கட்டணம் மூலமாக கிடைக்கின்ற வருமானமானது ஒன்டாரியோ தொழிலாளர்கள், குடும்பங்கள் மற்றும் வியாபாரங்களுக்கு, அதாவது இதிலே வரி விதிப்புகளால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவிக்காக பயன்படும் என்றும் அரசு தரப்பு கூறியிருந்தது. ஆனால் இந்த பணம் எந்த வகையில் பயன்படும் என்பது குறித்து மேலதிகமான தெளிவான விளக்கம் தர அரசு அந்த காலத்திலே மறுத்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் அடுத்த நாளே பேச்சுவார்த்தையினூடாக இந்த வரி விதிப்பானது நிறுத்தப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருங்க நேயர்களே. அதே போல நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.